Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறத vlog-ஆக தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த vlog long வீடியோவாக எடுத்திருக்கேன். என்னென்னலாம் பண்ணோம், எப்படியெல்லாம் நாங்கள் அம்மனுக்கு கூழ் ஊற்றணும், அன்னைய டே எங்களுக்கு எப்படி போச்சுன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்னிங் எழுந்துச்சி எல்லோரும் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் மாப் போட்டுட்டு தெருவில் போயிட்டு நாங்கள் வந்து நல்ல கலர்ஃபுல்லான ரங்கோலி கோலம் போட்டுட்டு வந்து எல்லோரும் ரெடி ஆகிட்டு காஃபி சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஆட்டோமேட்டிக்லி இந்த ஒர்க் வந்து போயிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் மார்னிங் வந்து நான் இந்த கோலம் தாங்க போட்டேன், ரொம்ப அழகாக வந்துச்சு. பார்த்தீங்கன்னா வேப்பிலை மாதிரி அந்த க்ரீனிஷ் லீஃபோட ஒரு குட்டி காம்பேக்டாக ரங்கோலி போட்டேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து குட்டியாக தான் இடம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. கோலம் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு மேலே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் ஒன் பை ஒன்னாக செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாகு வெல்லம் எடுத்து நான் வந்து இது வந்து ஆர்கானிக் வெல்லம். ஸோ வந்து இருந்தாலுமே நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரி இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சாச்சு. நம்மளுடைய ஹோம்மேட் கொழுக்கட்டை பேட்டர் இது வந்து வேணுன்றவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப குயிக்கான ஒர்க் முடிஞ்சிடும். இந்த மாதிரி பேட்டர் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம இந்த வெள்ளை பாகை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து தேவையாக்கி தக்கன மாவு வந்து போட்டாச்சு. இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரேஷோ வந்து 1:1. ஸோ ஒரு கப்பு மாவுக்கு 1 கப்பு பாகு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ பட் இருந்தாலுமே நான் வந்து கொஞ்சம் இலகுனா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் கொஞ்சம் கரெக்டாக விட்டேன். பட் ஆனாலுமே இது வந்து டைட்டாக ஆரம்பிச்சிச்சுங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மூடி வைக்கிறப்ப ரொம்ப டைட் ஆகுச்சு. ஒரு ஒரு அரிசி ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. பட் ஆனால் தேங்காய் துருவி போட்டு நம்ம வந்து கிளறப்ப கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். கொஞ்சமாக தண்ணி வந்து சுடு தண்ணி விட்டு நான் வந்து ஒரு கிளறு கிளறி வச்சாச்சு. பார்த்திங்கன்னா தண்ணி விட்டதுக்கப்புறம் மாவு வந்து இலகு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டான ஸ்ட்ரக்சரில் மாவு இருந்ததுனால அம்மா வந்து ஈஸியாக வந்து கொழுக்கட்டையெல்லாம் வந்து பிடிச்சு வச்சுட்டாங்க. அகெயின் அட் அ டைம்லேயே வந்து நாங்கள் இட்லி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி சாம்பார். ஸோ இட்லி வந்து அவிச்சு எடுத்த உடனே நான் வந்து இந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி நான் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து வச்சாச்சு. எப்பயுமே கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதுக்குள்ளார வைக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வர்றப்ப வச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து கொழுக்கட்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வரும். பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து இந்த கொழுக்கட்டை பிடிக்கிறப்ப இந்த முறத்தில் வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் பிளேட்டில் வைக்கிறத விட இந்த மாதிரி முறத்தில் வச்சோம்னா கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வைக்க முடியும் அப்படின்றதுக்காக, சீக்கிரமாக ஒர்க் ஆகுன்றதுக்காக இந்த மாதிரி வச்சுருவாங்க. நம்ம ஒரு 10 10 வச்சுட்டு ஒரு ஸ்டீம் வந்த உடனே மறுபடியும் ஆட்டோமேட்டிக்லி திருப்பி இன்னும் ஒரு 10 வைக்கணும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப சூப்பராக வந்து வெந்து நல்லா ஆவி வந்து நல்லா சூப்பரான ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி தான் நான் கொழுக்கட்டை வந்து பண்ணேன். நான் அதுவும் இல்லாமல் எள்ளு கொழுக்கட்டையுமே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ டைம் இல்லைங்க. அன்றைக்கி வந்து 12க்குள்ளே வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டாகணும். ஸோ 12க்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு கூழ் ஊற்றிடணும். ஸோ அதனால் வந்து ஒர்க்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருந்ததுனால என்னால் வந்து எள்ளு கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை வந்து செய்ய முடியல. அத்த டைமில் பார்த்தீங்களா, அந்த டைமில் புசுமா வந்து சூப்பராக வந்து லெமன் எல்லாம் வந்து மாலை தோரணம் கோட்டு எலுமிச்சப்பழம் மாலை வந்து அழகாக கோத்து கொடுத்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அழகாக கோத்துருந்தா. ஸோ ஒன் பை ஒன்னாக அவள் வந்து கோத்துட்ருக்கப்ப அவங்க டேடி வந்து வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே எடுத்தாங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸுமே வந்து நான் கொடுத்துருப்பேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கோத்தாச்சு. இந்த எலுமிச்சப்பழம் வந்து எங்கள் வீட்லேயே தோட்டத்துலேயே காய்க்கிறதுனால ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஃப்ரைடேவே நான் கோத்து போடணும்னு நினச்சேன். பட் டைம் இல்லாத காரணத்தினால் என்னால் செய்ய முடியலை. அதுக்கப்புறம் புட்லூர் அம்மன் கோயிலுக்குமே கூட கோத்து எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சேன். அதுதான் அன்றைக்கே ஈவினிங் பண்ணதுனால எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ வந்து சண்டே கூழ் ஊற்றுற அன்னைக்கு வந்து அம்மனுக்கு வந்து எலுமிச்சை மாலை வந்து போட்டது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அழகாக வந்து அவளே போட்டா. பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து நாள் நல்லா இருந்ததுனால எனக்கு வந்து ஆக்சுவலாக என்னோடய மெட்டி கால் மோதிரம் வந்து தேஞ்சு போச்சு. பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப இது ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நான் வந்து மாற்றிட்டேன். மாற்றி நாங்கள் புதுசாக வந்து வாங்கிட்டோம். இதுவுமே ஆல்ரெடி உங்களுக்கு நாங்கள் ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன். பார்த்திங்கன்னா நம்மளோட சைஸோட ரிங் அந்த மோதிரம் வந்து கொடுத்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஸோ அது வந்து இன்றைக்கி என்ன ரேட் போதோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம மேற்கொண்டு அதை தேஞ்சு போனது இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கினா அதுக்கான காஸ்ட்டு கொடுத்து மாற்றி நாங்கள் வந்து வாங்கிட்டோம். பார்த்திங்கன்னா எனக்கு போட்டு விட்டாங்க. அதே சைஸ் தான், பட் ஆனால் வந்து ஃபஸ்ட் டைமாக போடுறப்ப கொஞ்சம் போகலை. அதே சைஸ் போட்டாலுமே கூட கால் வந்து அந்த மோதிரத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வந்து ஷேப் மாறி இருக்கும். பட் வெளியே வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் போகல. ஸோ கொஞ்சமாக கோகனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட் லைட்டாக வந்து திருகி திருகி சுற்றி சுற்றி போட்டாங்க. பார்த்திங்கன்னா லூஸாக இருந்துச்சுன்னா அதை நீக்கிட்டு கூட லூஸாக போடலாம். பட் ஆனால் லூஸாக இருந்துச்சுன்னா கால் வந்து நம்ம எங்கேயாச்சும் போனோம்னா அதெல்லாம் கழண்டு விழுந்துடும். ஆல்ரெடி நான் வந்து எனக்கு மேரேஜ் ஆன புதுசுலேயே வந்து என்னோடய மெட்டி வந்து தொலைஞ்சு போச்சு. பீச்சுக்கு போனப்போ தொலைஞ்சு போச்சு. ஸோ அது வந்து லூஸாக இருந்ததுனால தான் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் வந்து என்னோடய மெட்டி சைஸ் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து என்னோடய சைஸ் என்னமோ அந்த சைஸ் மட்டும்தான் வாங்குறது. ஸோ இதை வாங்கி ஆல்ரெடி ஒரு 2 டேஸ் ஆகிடுச்சு. ஸோ நல்ல நாள் பார்த்து நம்ம போட்டுக்கணும். நாங்கள் வாங்கிட்டு வந்தது நைட் டைமில் வாங்கிட்டு வந்தோமா. ஸோ அதனால வந்து நம்ம டைம் பார்த்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து அதை போட்டு விட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆகிட்டு 15 வருஷம் ஆகுது. 15 வருஷத்தில் மேரேஜ் ஆன புதுசில் ஒன்று போடுவாங்க. ஸோ அதுதான் வந்து தொலைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்று மாற்றி போட்டேன். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து சாமிக்கு வந்து வேண்டிட்டோம், பெருமாள் சாமிக்கு வந்து மாங்கல்யம் செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ வந்து எனக்கு மெட்டி அப்போ ஒன்ஸ் மாற்றி போட்டாங்க. ஸோ இது வந்து 4th time. So வந்து 15 வருஷத்தில் இது வந்து 4வது மெட்டி. ஸோ ரொம்ப சூப்பராக போட்டாச்சு. நம்ம இன்றைக்கி என்னெல்லாம் ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் நம்ம சமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நேற்றே வந்து ஃப்ரைடே நைட்டு மாவு புளிக்க போட்டுட்டாச்சு. ராகி மாவு புளிக்க போட்டு நேற்று ஈவினிங் வந்து கூழ் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணியாச்சு. அம்மா தான் வந்து கூழ் வந்து ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, வேர்க்கடலை, முருங்கைக்காய், கத்திரிக்காய், எல்லா டைப்ஸ் நவதானியங்களும் போட்டு பொரியல். ஸோ வந்து இதுவுமே அம்மா தான் பண்ணாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து கருவாடெல்லாம் போட மாட்டோம், நான்வெஜ்ஜை வந்து அன்றைக்கி சேர்க்க மாட்டோம். ஸோ வந்து இது மட்டும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ஸ்ட்ரக்சர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெண்பொங்கல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் இல்லாமல் கூழ் ஊற்ற முடியுமா? ஸோ முருங்கைக்கீரையுமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் பண்ணது. நம்ம வந்து கூழ் வந்து எடுத்து கரைச்சி வந்து சாமிக்கு வந்து வச்சு சாமி கும்பிட்டுடலாம். பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த வேப்பிலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மாமனார் வேப்பிலை உடச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. இவர் வந்து இந்த வேப்பிலை தோரணம் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. நம்ம கூழ் ஊற்றுனா கூழ் கரைச்சி அந்த பாத்திரத்தில் கட்டி விடுறதுக்காக வந்து வேப்பிலை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வந்து புசுமா, நான், அவர் எல்லாமே வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஷார்ட்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா பாருங்க, நாங்கள் சாமி கும்பிட்றப்ப ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போட்டுக்க சிவனியான்னு சொன்னால் பாருங்கள், ஃபங்க்ஷன் கிளம்புற மாதிரி பார்ட்டி வேர் கலெக்ஷன் எடுத்து போட்டிருக்கு. ஸோ சைஸுமே சின்ன சைஸுன்றதுனால சரி போட்டு அடிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்களுமே விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா விளக்கு வந்து ஏற்றியாச்சு. சாமி பாட்டு போட்டுட்டு நாங்கள் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா காலையிலேயே அவர் வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டார். பிள்ளையாருக்கு வந்து எண்ணெய் காப்பு கொடுத்து பூஜையெல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சமாக வேப்பிலை உதிர்த்து வச்சுட்டு நம்மளோட அம்மன் சாமி ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஃப்ரைடே வந்து நாங்கள் எப்பயுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கோட கலைச்சிட்டு அதுக்கப்புறம் சண்டே வந்து எடுத்து வச்சுருப்போம். பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு போர்டு இருக்கும். நிறைய பேர் வந்து சுவத்தில் வந்து மாரியம்மன் இந்த மாவு பச்சரிசி மாவில் இந்த மாவு போட்டு இதை மாதிரி நிறுத்துவாங்க, மாரியத்தை நிறுத்துவாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு போர்டில் பிவிசி போர்டில் வந்து பெயிண்டிங்கில் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா எங்களுக்கு அந்த செவத்தில் பண்ணக்கூடிய அளவுக்கு கன்வீனியண்ட்டான பிளேஸ் வந்து கிடையாது.
ஸோ நம்மளுடைய அம்மன் சாமி வந்து எடுத்து நிறுத்தியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த சாமியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் நிறைய வீடியோஸில் நிறைய ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருக்கேன். நம்ம எவ்வளோ பூ அலங்காரம் பண்ணாலும் எவ்வளோ பூ மாலை போட்டாலுமே கூட அவங்களுக்கு வந்து வேப்பிலை தான் முக்கியம். எலுமிச்சை பழ மாலை வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து நாங்கள் வந்து வேப்பிலையிலே வந்து கீழே உதிர்த்தி போட்டு அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து புசுமா வந்து கோர்த்து கொண்டு வந்திருந்த அந்த லெமன் மாலை வந்து எலுமிச்சை மாலை வந்து போட்டு விட்டாச்சு. அவளே போடணும்னு அவள் ஆசைப்பட்டா. ஸோ அதனால் வந்து அவளுக்கே போட சொல்லியாச்சு. பார்த்திங்கன்னா கரெக்டாக காம்பேக்டாக இருந்துச்சு. அந்த சாமிக்கு தக்கின மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்க சொல்ல உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பொருத்தமாக ஆப்டாச்சு பாருங்கள். அவ்வளோ ஹைட்டுக்கு அவங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ண வேண்டியது தான். எங்களுடைய அம்மன் சாமி இந்த எலுமிச்சை பழ மாலையில் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒரே மாதிரியான சைஸு வந்து செலக்ட் பண்ணி இந்த மாலை வந்து கோத்துருந்தா. ஸோ பெருசு சைஸு சின்னது அப்படி கோத்திங்கன்னா ஒரு பக்கம் வெயிட் இழுக்கும். ஸோ ஒரே மாதிரியான லெமன் சைஸஸில் கோத்துருந்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் சாமிக்காகவே வாங்கி வச்சுருக்கேன் இந்த ஜுவல்ஸ் வந்து வந்து சாமிக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெமன் மாலை போட்டுட்டு இதுக்கு மேலே போடணும்னா நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கலை, கட்ட முடியலை, நமக்கு சரியாக செய்ய முடியல. ஸோ லெமன் மாலை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன் பை ஒன்னாக செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டாச்சு. சாமிக்கு வந்து நெத்தி சுட்டி, அதுக்கப்புறம் ஒட்டியானம், அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ, எதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஃபிட் பண்ணி போட முடியுமோ ஆரம், அந்த மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணி அழகாக பண்ணியாச்சு. நான் இது உங்களுக்கு சாங்கோட ஷார்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். பார்க்குறதுக்கே கண்ணுக்கு அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. சாமி வந்து எப்பயுமே நம்மளே பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் தான் இருக்கும் இந்த சிலை. இது வந்து ஆல்ரெடி இந்த சுண்ணாம்பு மாவில் பண்ண சிலை கிடையாது. நம்ம ஆல்ரெடி செங்கல் சூளையில் பண்ணுவாங்க இல்லையா, வெயிட்டாக இருக்கும், ஹெவி வெயிட்டாக இருக்கும் இந்த சிலை. கல் வந்து இது ஆல்ரெடி வந்து நெருப்பில் சுட்ட கல்லில் பண்ணது. ரொம்ப அழகாக இருக்கும் சிலை பார்க்குறதுக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக அந்த பாம்பு பாருங்கள், 5 தலை பாம்பு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சாமிக்கு வந்து அலங்காரம் ஒன் பை ஒன்னாக பண்ணுறது இதுக்கே வந்து எனக்கு திட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர் கிட்ட ஆச்சுங்க. ஒன் பை ஒன்னாக பூஜைக்கு வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி இப்படி எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக அலங்காரம் பண்ணுறதுக்கு. ஸோ மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாத்தையுமே சமைச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு டைம் இருந்துச்சு. நாங்கள் அவசர அவசரமாலாம் பண்ணலை, டைம் இருந்துச்சு. டைம் இருந்ததுனால நாங்கள் வந்து ரிலாக்ஸாக வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ரிலாக்ஸாக ஒன் பை ஒன்னாக பண்ணோம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வேப்பிலை வந்து கொஞ்சம் தலையில் வந்து வைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக நாங்கள் என்ன பண்ண, கொஞ்சமாக வேப்பிலை எடுத்து நம்ம பூ கட்டுற மாதிரி ஒரு கொத்து வந்து கட்டி சாமிக்கு வந்து தலை மேலே வந்து வச்சாச்சு. ஸோ அந்த வேப்பிலை வச்ச பிறகு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? அந்த வேப்பிலை வாசனம், எலுமிச்சப்பழ வாசனம், அம்மன் சாமி சாங்கு. ஸோ பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் காதுக்கும் இனிமையாக, பார்க்குறதுக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஸோ வந்து மேலே அந்த பாம்புக்கு மேலே வந்து ரோஸ் பெட்டல்ஸ் வந்து வச்சாச்சு. அலங்காரம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அழகாக வந்து பண்ணணும்னு நினச்சி பண்ணேன். பார்த்திங்கன்னா நம்ம புடவை படைக்கிறப்ப அப்போ வந்து சாமி லுக் வந்து வேறு மாதிரி இருக்கும், இப்போ சாமி லுக் வந்து வேறு மாதிரி இருக்கும். டோட்டல் ஜுவல்ஸ்லேருந்து அலங்காரத்துலேருந்து டோட்டல் டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பார்க்குறப்ப. ஸோ வந்து எந்த அலங்காரம் வந்து ரொம்ப பிடிச்சதுன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம செஞ்சு வச்சுருந்த கூழை வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா தண்ணி போட்டு அழகாக வந்து சூப்பராக வந்து கரைச்சி சாமிக்கு வைக்கிறதுக்காக வந்து கொஞ்சமாக நாங்கள் எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். ஆனியன்ஸ் எல்லாம் சாப் பண்ணி வச்சாச்சு. கரைச்ச கூழோட பாத்திரத்துக்கு மேலே வந்து மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு நம்ம கட்டி வச்சுருக்க வேப்பிலை தோரணத்தை வந்து கட்டி அதுக்கப்புறம் வந்து தயிரெல்லாம் போட்டு மேலே ஆனியன் எல்லாம் சாப் பண்ணி அம்மனுக்கு வந்து சூப்பராக வந்து கூழை வந்து ப்ரெசன்ட் பண்ணியாச்சு. அம்மா பார்த்திங்கன்னா அவங்க எதிர வந்து வச்சாச்சு. அந்த கூழோடு பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாமி. ஸோ வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம படையலிட வேண்டியது தான். ஒரு சிலர் வந்து தளிகை இடுவாங்க தயிரெல்லாம் போட்டு. நாங்கள் வந்து அதுக்காண்டியும் ஒரு குழம்பு வைப்போம் இல்லையா, அந்த மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு அது வந்து வச்சுருக்கோம். ஸோ வந்து வெண்பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் அந்த காய்கறி எல்லாம் போட்டு மொச்சக்கொட்டை குழம்பு வச்சுருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் போட்டு வேர்க்கடலெல்லாம் போட்டு அப்புறம் தேங்காய் துருவி போட்டு கீரை பொரியல் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம். அவ்வளோதான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து எல்லாம் படையலிட்டு சாமிக்கு வந்து தேங்காய் உடச்சி நைவேத்தியம் வந்து பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. என்னைய டே வந்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு.
மணியாட்டு.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, அங்காளம்மா ஓடி வா.
சிவன்யா.
இருங்க இருங்க, சத்தம் போடக்கூடாது. அந்த குட்டி பொண்ணு.
அன்னைய டே வந்து எங்களுக்கு இப்படி தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேமிலியாக டோட்டல் ஃபேமிலியும் வந்து நாங்கள் வந்து கூழெல்லாம் எடுத்து போட்டு எல்லோரும் கூழ் சாப்பிட்டுட்டு பொரியெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சண்டே ஈவினிங் வந்து அம்மாலாம் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அன்றைய டே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரிலாக்ஸாக, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு அம்மன் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா என்னோடய மெட்டி எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, எங்கள் வீட்டு கோலம் எப்படி இருந்துச்சு, எங்கள் வீட்டு சாமி எப்படி இருந்தாங்கன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களோட வீடியோவை இவ்வளவு பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். Bye bye. வேறு வேறு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.